Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 46 இன்ச்சு உடம்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸ் ஒன்று நமக்கு கட் பண்ணணும். அந்த ப்ளவுஸோட அளவை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அளவு ப்ளவுஸு நம்மகிட்ட இருக்குது. இந்த அளவு ப்ளவுஸை நம்ம எப்படி அளந்து அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் ஓப்பன் ஹூக்கெல்லாம் நம்ம லாக் பண்ணிக்கிடணும். பாருங்கள், இந்த ஓப்பனெல்லாம் முன் கொழுத்து பகுதியில் நம்ம கரெக்டாக லாக் பண்ணிக்கிடுவோம் ஃபஸ்ட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுங்களையெல்லாம் நீங்கள் குறித்து எடுத்துக்கிடுங்க. நம்ம சொல்கிற அளவை இந்த மாதிரி குறித்து எடுத்து நம்ம கட் பண்ணும்போது இந்த ப்ளவுஸு கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், ஒரு ஆம்கோல் பகுதியிலேருந்து மற்றொரு ஆம்கோலுக்கு நம்ம அளந்துக்கிடணும். அளக்கும்போது முன் பகுதி பக்கம்தான் வச்சு நம்ம வந்து அளக்கணும். பாருங்கள், இப்போ ஒரு ஆம்கோல் பகுதியிலேருந்து மற்றொரு ஆம்கோல் பகுதிக்கு நம்ம அளந்துக்கிடலாம். அளக்கும்போது இந்த ப்ளவுஸ் துணியை நம்ம இழுக்க எதுவுமே செய்யக்கூடாது. இந்த ப்ளவுஸுக்கு முன்துண்டு 23 இருக்குது, அதே அளவு தான் பின்துண்டுக்கும் நமக்கு அளவு வரும். மொத்தம் உடம்பு சுற்றளவு 46 இன்ச்சு, முன்துண்டு 23, பின்துண்டு 23. இந்த 23 ப்ளஸ் முன்துண்டு அளவு கூடால ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கிடணும். அப்போ நம்ம 26 இன்ச்சு முன்துண்டு எடுக்கணும், பின்துண்டும் 26 இன்ச்சு எடுக்கணும். அளவு குறிச்சிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பாருங்கள், இறக்கம் ஷோல்டர்லேருந்து பட்டியோட அந்த இறக்கத்தோட எட்ஜு, ப்ளவுஸோட இறக்கத்தோட எட்ஜு வர நம்ம அளக்கணும். அளக்கும்போது இந்த ப்ளவுஸோட அளவு மொத்த இறக்கம் வந்து 15.5 இன்ச்சு இருக்குது. இந்த 15.5 இன்ச்சு கூடால முன்துண்டுக்கு 1.5 இன்ச்சு, பின்துண்டுக்கு 1.5 இன்ச்சு கூட்டி மொத்தம் 17 இன்ச்சு இந்த ப்ளவுஸோட இறக்கம் நம்ம குறித்து வச்சுக்கிடலாம். அடுத்தது ஷோல்டர்லேருந்து இந்த பட்டி ஜாயின் பண்ணக்கூடிய இடம் வர நம்ம அளக்கணும். அதுதான் முன் கப் ஷேப் அளவு. எல்லா ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு அளவு வந்து நமக்கு கிடைக்கும். ஒரே அளவில் எல்லாத்துக்கும் கப்பும் இருக்காது. அந்தந்த உடம்பளவு தக்கன இந்த கப் ஷேப் அளவு இருக்கும். அந்த கப் ஷேப் நம்ம அளக்கும்போது 12.5 இன்ச்சு இருந்து அந்த 12.5ல் கூட ஒரு இன்ச்சு வச்சு நம்ம 13.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். அடுத்ததாக இந்த கழுத்து சுற்றளவும் நம்ம அளந்துக்கிடணும். பாருங்கள், இந்த கழுத்து சுற்றளவை கழுத்தை நம்ம ரொம்ப விரிக்கவும் கூடாது, சுருக்கவும் கூடாது. நார்மல் அளவாக போட்டு கழுத்தை வந்து அளந்து நேர் பாதியாக நம்ம அதை அளவை எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம அளக்கும்போது 5.5 இன்ச்சு வந்து, ஆனால் நமக்கு நம்ம ஷோல்டர் பகுதியில் நம்ம அளவு வைக்கும்போது 2.75 இன்ச்சு தான் வைக்கணும். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது அந்த துணியை வந்து முன்துண்டை ரெண்டாக போட்டு கட் பண்ணுவோம், பின்துண்டை ரெண்டாக போடுறதுனால நமக்கு இந்த 5.5 இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ணி 2.75 இன்ச்சு கழுத்து சுற்றளவு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கழுத்து சுற்றளவுங்கிறது முன்கழுத்துக்கும் பின்கழுத்துக்கும் ஒரே அளவு தான் வரும், இறக்கம் தான் வித்தியாசமாக வரும். பாருங்கள், அடுத்தது பின்கழுத்தோட இறக்கம் நம்ம அளந்துக்கிடலாம். இந்த பின்கழுத்து இறக்கம் 9 இன்ச்சு இருக்குது. அதனால நம்ம கரெக்டாக இந்த பின்கழுத்துக்கு கழுத்து எவ்வளோ இன்ச்சு இருக்கோ அந்த அளவு தான் அளவு வைக்கணும். எல்லா ப்ளவுஸுக்குமே நம்ம மாடல் ப்ளவுஸ் தள்ளி நார்மல் ப்ளவுஸுக்கு நம்ம கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு தான் நம்ம வைக்கணும். அளவு கூட்ட எதுவுமே செய்யக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக முன்கழுத்து இறக்கம் நம்ம அளந்துக்கிடலாம். இந்த முன்கழுத்து இறக்கம் ஷோல்டரில் இருந்து அந்த முன் கழுத்து வளைவு பகுதி வரும்ல, அந்த இடம்தான் முன் கழுத்தோட இறக்கம். இந்த மாதிரி அளக்கும்போது நமக்கு கழுத்து வந்து கரெக்ட் அளவில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அடுத்ததாக நம்ம கை நீளம் அளக்கணும். இந்த கை நீளம் ஷோல்டர் பகுதியிலேருந்து கையோட எட்ஜு வர நம்ம அளக்கணும். இந்த ப்ளவுஸில் நமக்கு கை நீளம் 6 இன்ச்சு இருக்குது. இந்த 6 இன்ச்சு கூடால 1.5 இன்ச்சு நம்ம கூட வச்சுக்கலாம். அடுத்தது கை சுற்றளவு நம்ம அளந்துக்கிடணும். கை சுற்றளவு அளக்கும்போது ஷோல்டர் பகுதிக்கு கொண்டு வரக்கூடாது. இந்த ஆம்கோல் பகுதியிலேருந்து ஆம்கோலுக்கு நேர் துணியை போல்டிங் பண்ணி அளவு பார்க்கணும். இந்த மாதிரி அளவு பார்க்கும்போது நமக்கு முன்பகுதி தான் நம்ம அளவு பார்க்குறோம். 8.5 இன்ச்சு இருக்குது. அப்போ இந்த மொத்த கை சுற்றளவு 17 இன்ச்சு. இந்த 17 கூடால ஒரு 3 இன்ச்சு கூட்டிக்கிடணும். கூட்டும்போது 20 இன்ச்சு வரும். அந்த 20 இன்ச்சு தான் இந்த கைக்கு தேவையான அளவு நம்ம கட் பண்ணுறதுக்குள்ள அளவு. 17 இன்ச்சு மொத்த கை சுற்றளவு. இந்த கை சுற்றளவு கூடால 3 இன்ச்சு கூட வச்சுருக்கோம். பாருங்கள், கை நீளம் இந்த மாதிரி அளக்கணும். கை நீளம் 1.5 இன்ச்சு எதுக்கு வச்சுருக்கோம்னா கை எம்மிங் பண்ணுறதுக்கு 1 இன்ச்சு, அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்ண 0.5 இன்ச்சு. அதனால தான் நம்ம கை நீளத்துலேருந்து 6 இன்ச்சு, 6 இன்ச்சு ப்ளஸ் 1.5 கூட வைக்க சொல்லியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இந்த ப்ளவுஸில் நம்ம என்ன அளவு நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸில் உடம்பு சுற்றளவு, முன் கப் ஷேப்பு, அடுத்தது இறக்கம், அடுத்தது முன்கழுத்து, ஷோல்டர், பின்கழுத்து, கை நீளம், கை சுற்றளவு அளவுகள் எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த ப்ளவுஸில் நம்ம கை கீழ் சுற்றளவு எடுத்துக்கிடலாம். இந்த கை கீழ் சுற்றளவு நமக்கு 12 இன்ச்சு இருக்குது. மொத்தம் 12 இன்ச்சு. இந்த 12ஐ நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துக்கிடணும். எடுத்த பிறகு தைக்கிறதுக்கு இதுக்கு நம்ம இடம் விட வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே நம்ம கை சுற்றளவு கூடுதலாக அளவு இருக்கிறதுனால நமக்கு இந்த கை கீழ் சுற்றளவுக்கு தனியாக எடுக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்தது பாருங்கள், இந்த இடுப்போட மொத்த சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு. இந்த ப்ளவுஸோட எட்ஜ் இருக்குல்ல இறக்கம், இந்த இறக்க பகுதியில் இருக்கிறது தான் இந்த இடுப்பு சுற்றளவு. பாருங்கள், இந்த மாதிரி அளக்கும்போது இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வந்திருக்குன்னா அளவு நமக்கு பாருங்கள் 39 இன்ச்சு மொத்தம் வந்திருக்குது. இந்த அளவு தான் இந்த ப்ளவுஸுக்கு இடுப்பு சுற்றளவு. ஏன்னா நம்ம 46 இன்ச்சு உடம்பு சுற்றளவு ப்ளவுஸு தான் இப்போ அளந்துட்டு இருக்குதோம். இந்த 46 இன்ச்சை நம்ம இடுப்பு வந்து எவ்வளோ இன்ச்சுக்கு பிடிக்கணும்னா 39 இன்ச்சுக்கு பிடிக்கணும். அதனால நம்ம இடுப்பு பகுதிக்கு துணி எக்ஸ்ட்ரா தேவை இல்லை, நம்ம உடம்பு துணியிலே பிடிச்சிக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அளவெடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு நம்ம ஷோல்டர் அளவு எவ்வளோ வச்சுருக்கோன்னா 2.5 ப்ளஸ் கூட ஒரு 3/4 இன்ச்சு கை ஜாயின் பண்ணுறதுக்கும் கழுத்து ஜாயின் பண்ணுறதுக்கும் நம்ம விட்டுக்கிடணும். பாருங்கள், ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு தான். கழுத்தெல்லாம் கொஞ்சம் விரிஞ்சு அப்படியே ரவுண்டாக நீட்டாக வரணும். அதனால நம்ம ஷோல்டர் இந்த ப்ளவுஸுக்கு 2.5 ப்ளஸ் ஒரு 3/4 இன்ச்சு தைக்கிறதுக்கு இடம் விட்டுக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ப்ளவுஸில் எல்லா அளவுமே நம்ம நீட்டாக அளந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி அளவு எடுத்து பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்கும். அடுத்தது இந்த கப் ஷேப்பு நம்ம இந்த ப்ளவுஸு கட் பண்ணி தைக்கும்போது நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டில் இந்த அளவு ப்ளவுஸுக்குள்ளே ப்ளவுஸு நம்ம கட் பண்ணணும். கட் பண்ண பிறகு தான் இந்த கப் ஷேப்பு நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணணும். இந்த கப் ஷேப்பு பாயிண்ட் மார்க் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காமல் நம்ம Thangamworld சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.